சினிமாவை பொறுத்த வரைக்கும் நடிகைகளுமே முன்னணி கதாபாத்திரங்கள்ல நடிச்சுட்டு தான் வராங்க. சோ அந்த வகையில பாத்தீங்கன்னா கடந்த வருடம் மட்டுமே ஒரு நடிகை 3000 கோடிக்கு மேல வசூல் ஈட்டிருக்காங்க அப்படின்னு தகவல் வெளியாகி இருக்கு. இப்பெல்லாம் கதையை கேட்கும் போது கதை சூப்பரா இருக்கா, படத்தோட கதை என்ன அப்படின்றத தாண்டி இந்த திரைப்படம் 1000 கோடியை வசூல் பண்ணுமா, இந்த திரைப்படம் 800 கோடியை வசூல் பண்ணுமா அப்படின்ற கதை தான் நிறைய ரசிகர்கள் மத்தியில வந்து எழ ஆரம்பிக்குது. அந்த வகையில ஒரே ஒரு நடிகை மட்டும் இது வரைக்குமே 2500 கோடியை வசூல் பண்ணிருக்காங்க அவங்களோட படத்து மூலமா அப்படின்ற தகவல் தான் வெளியாகிருக்கு. அந்த நடிகை வேற யாருமே கிடையாது, நம்ம நேஷனல் கிரஷான ரஷ்மிகா தான். சோ ரஷ்மிகாவோட நடிப்புல வெளியாகி இருக்கக்கூடிய அனிமல் திரைப்படமா இருக்கட்டும், அண்ட் அதே மாதிரி புஷ்பா பாகம் 2 திரைப்படமா இருக்கட்டும், இந்த திரைப்படங்கள் எல்லாமே சூப்பரா வசூல் பண்ண திரைப்படங்கள் அப்படின்னு சொல்லலாம். அனிமல் திரைப்படம் வந்துட்டு 800 கோடியை வசூல் பண்ணிருக்கு. அண்ட் அதே மாதிரி புஷ்பா பாகம் 2 1800 கோடியை வசூல் பண்ணிருக்கு. அண்ட் அது கூடவே பாத்தீங்கன்னா ரீசெண்ட் டைம்ல வெளியான திரைப்படம் தான் சாவா திரைப்படம். இந்த திரைப்படமுமே 700 கோடியை வசூல் பண்ணிருக்கு. 700 முதல் 800 கோடி வரைக்குமே இந்த திரைப்படம் உலகளாவிய ரீதியில வசூல் பண்ணிருக்கு. இது மூலமா நம்ம ராஜா மந்தனா 2 ஆண்டுகள்லயே 3400 கோடி ரூபாயை வசூல் பண்ணிருக்காங்க அவங்க திரைப்படத்து மூலமா. ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல, தல அஜித்தோட நடிப்புல, ஜிவி பிரகாஷோட இசையமைப்புல இப்ப வெளியாகி இருக்க திரைப்படம் தான் குட் பேட் அக்லி திரைப்படம். நம்ம ஏகே ஒரு ரெட் டிராகன் அப்படின்ற அளவுக்கு தான் திரைப்படம் வந்துட்டு சூப்பரா போய்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா முதல் நாளைய விமர்சனங்கள்ல வந்துட்டு ரசிகர்கள் தெறிக்க விட்டுட்டு இருக்காங்க. அந்த வகையில ஆதிக் ரவிச்சந்திரன் சூப்பரான ஒரு சம்பவத்தை வந்து மேக் பண்ணியிருக்காரு. ரசிகர்களுக்கு இதுதான் வேணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு அதையே கொடுத்திருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். கண்டிப்பா எல்லா சினிமா வட்டாரங்களும் சொன்ன மாதிரி நம்ம தல அஜித்தோட லைஃப்லயே இந்த ஒரு திரைப்படம் சூப்பரான ஒரு திரைப்படமா அமைய போகுது அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. அதுவும் கண்டிப்பா நடக்கத்தான் போகுது. இந்த நிலையில பாத்தீங்கன்னா திரைப்படம் ரிலீஸ் ஆன போது நம்ம தல அஜித் அண்ட் trisha இந்த திரைப்படத்துக்காக எவ்வளவு சம்பளம் வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அந்த வகையில பாத்தீங்கன்னா நம்ம தல அஜித் 163 கோடி ரூபாய சம்பளமா வாங்கியிருக்காராம். அண்ட் நடிகைகள்ல பார்க்கும்போது நம்ம trisha தான் லீட் கேரக்டர் பண்ணியிருக்காங்க. அவங்க 4 கோடி ரூபாய சம்பளமா வாங்கியிருக்காங்க அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. நம்ம தல ஃபேன்ஸுக்கு இந்த குட் பேட் அக்லி திரைப்படம் சூப்பரான ஒரு ட்ரீட்டா தான் ரிலீஸ் ஆகியிருக்கு. எல்லாருக்குமே தெரியும், ஆதிக் ரவிச்சந்திரனோட இயக்கத்துல தல அஜித்தோட நடிப்புல ஏப்ரல் 10 ரிலீஸ் ஆகியிருக்கு குட் பேட் அக்லி திரைப்படம். இந்த திரைப்படத்தை ரசிகர்கள் பாக்குறதுக்காக ரொம்ப நாள் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா ட்ரைலர், டீசர், பாடல் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வேற லெவல்ல பட்டையே கிளப்பிடுச்சு. அண்ட் இதுல இருக்கக்கூடிய எல்லாத்தையும் பார்க்கும்போது ஆதிக் ரவிச்சந்திரன் சூப்பரான ஒரு சம்பவத்தை செஞ்சிருக்காருன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த நிலையில ஃபைனலி வெயிட் is over அப்படின்ற அளவுக்கு தான் படம் வந்து ரிலீஸ் ஆயாச்சு. படம் ரிலீஸ் ஆனதுமே ரசிகர்கள் என்ன சொல்றாங்கன்னா மத்த மத்த ரசிகர்களை கலாய்ச்சிட்டு வராங்க. கதறுங்கடா, சாவுங்கடா, தரமான சம்பவத்தை ஆதிக்க ரவிச்சந்திரன் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த நிலையில நம்ம சூப்பர் ஸ்டாருமே பாத்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படத்துக்கு வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு அப்படின்ற தகவல் வெளியாகிருக்கு. அதாவது குட் பேட் அக்லி திரைப்படம் ரிலீஸ் ஆகிருக்கு அப்படின்ற வகையில விமான நிலையத்துல வச்சு பத்திரிகையாளர்கள் கேட்டப்போ குட் பேட் அக்லிக்கு காட் பிளஸ் you அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு நம்ம சூப்பர் ஸ்டார். யாரெல்லாம் குட் பேட் அக்லி திரைப்படம் பார்த்துட்டீங்க, எப்படி இருக்கு படம் அப்படின்றத கமெண்ட் பண்ணி சொல்லுங்க.